என் பெயர் கார்த்தி. நான் 10ஆம் வகுப்பு வரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அப்பா இறந்த பிறகு குடும்ப பொறுப்பு அனைத்தும் என் அம்மா ஒருவர் மீது விழுந்தது. வாழ்க்கை கடினமாகி போனதால் என் படிப்பை நிறுத்தி என்னை வேலைக்கு அனுப்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஒரு நாள் என் அம்மா என்னை சென்னை அடையாறில் உள்ள ஒரு பெரிய வீட்டுக்கு அழைத்து சென்றார். அங்கே வசித்தவர் 65 வயதை கடந்த கலாவதி மாமி. அதனால் அவர் வயதை காட்டாத அளவு இளம் தோற்றத்துடன் இருந்தார். என் அம்மா தினமும் என்னை அங்கே விட்டு சென்று மாலையில் அழைத்து செல்வார். ஆனால் ஒரு மாலை என் அம்மா வரவில்லை. நான் வீட்டின் வாசலில் காத்திருந்த பொழுது கலாவதி மாமி என்னை உள்ளே அழைத்து வந்து, உன் அம்மா இன்று வரமாட்டாள் போல என்றார். அந்த இரவு நான் ஹாலில் தூங்கினேன். மறுநாள் காலை மாமி என் முன்னிலையிலே அம்மாவுக்கு பலமுறை ஃபோன் செய்தார். ஆனால் அவர் எடுக்கவில்லை. மாலையில் நான் வீடு செல்ல வேண்டும் என்று கெஞ்சிய போது எங்கள் வீட்டுக்கு சென்றபோது பூட்டு மட்டும் இருந்தது. என் அம்மா எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. விருப்பமின்றி மீண்டும் மாமி வீட்டுக்கே திரும்ப வேண்டியது வந்தது. இவ்வாறாக 15 நாட்கள் ஆனது. என் அம்மாவிடம் இருந்து எந்த தகவலும் இல்லை. ஒரு நாள் கலாவதி மாமி என்னை சந்தைக்கு அழைத்து சென்று பல புதிய உடைகளை வாங்கி தந்தார். வீடு திரும்பிய போது, நாளை முதல் நீ பள்ளிக்கு போகணும் என்றார். நான் நம்ப முடியவில்லை. எனக்கு படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தும் ஏழ்மையால் முடியவில்லை. ஆனால் மாமி என்னை தனியார் பள்ளியில் சேர்த்திருந்தார். அதன் பின்பு வீட்டில் ஒரு புதிய வேலைக்காரி தேவிக்கு வேலை வந்ததால் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பித்தது. ஆனால் மாமி எனக்காக இதையெல்லாம் ஏன் செய்கிறாள் என்ற கேள்வி என் மனதில் பதுங்கியபடி இருந்தது. 6 மாதங்கள் இப்படி சென்றது. யோகாவும் நல்ல உணவும் கல்வியும் என நான் உடல் மனதளவிலும் மேம்பட்டேன். ஒரு நாள் யோகா செய்யும் பொழுது தேவி திடீரென்று அறைக்குள் வந்ததால் மாமி கோபமாக கதவை தட்டிக்கொள்ள சொல்லினார். அதற்கு பிறகு தேவியின் பார்வை என்னிடம் வித்தியாசமாக இருந்தது. ஒரு இரவு ஒரு விருந்து நிகழ்வுக்கு எடுத்து சென்ற மாமியுடன் நான் சென்றேன். அங்கு ஒருவர் கொடுத்த ஜூஸில் ட்ரிங்க்ஸ் கலந்து இருந்ததால் மயக்கம் அடைந்து மறுநாள் மாமியின் அறையில் எழுந்திருந்தேன். இது முதல் முறையாக நான் பயந்து ஒரு நாள் இரவு தூங்க முடியாமல் சமையல் அறையில் ஜன்னல் வழியாக வெளியிலே பார்த்த பொழுது மாமி ஒருவருக்கு கட்டுப்பணம் கொடுத்து கொண்டிருந்தார். நெருங்கி பார்த்தபோது அது என் அம்மாவே. என் மனம் உடைந்து போனது. ஏன் அவள் இவ்வளவு நாட்களாக வரவில்லை? என் மாமியிடம் எதுக்கு கொடுக்கிறாள்? ஏன் என்னை சந்திக்க வரவில்லை? இதற்கு பதில் தேவை என்று நான் நினைத்தேன். அடுத்த நாள் தேவி உண்மையை எனக்கு வெளிப்படுத்தினார். கலாவதி மாமி தினமும் இரவு உன்னை பார்க்க உன் அறைக்கு வருகிறார்.
யாரும் வேலைக்காரன் மீது இவ்வளவு பாசம் காட்ட மாட்டார்கள். உன் அழகை பயன்படுத்தி கொள்கிறார் என்று அவள் சண்டையாக பேசினாள். அவளது வார்த்தைகளை என்னை கோபத்தில் வெடிக்க வைத்தது. தேவியை அறையிலிருந்து தள்ளிவிட்டேன். அந்த இரவு நான் நேராக மாமி அறைக்கு சென்று உண்மையை கேட்டேன். மாமி கண்ணீர் கலந்த குரலில் எல்லாவற்றையும் சொன்னார். உன் அப்பா இறந்த பிறகு உன் அம்மா உன்னை வளர்க்க முடியாமல் உன்னை விற்க முயன்றாள். அதை அறிந்து நான் அவள் கேட்ட பணம் முழுவதையும் கொடுத்து உன்னை தத்தெடுத்தேன். உன்னை நான் மகனாக பார்த்தேன். ஒவ்வொரு இரவும் உன் அறைக்கு வருவது தேவியின் மீது எனக்கு இருந்த சந்தேகம் காரணமாகத்தான் என்று சொன்னார். அவர் சொற்களில் இருந்த பாசமும் உண்மையும் எனக்கு மனது உருக்கியது. அந்த நிமிடமே நான் அவரை மாமி என்று அல்ல, அம்மா என்று அழைத்தேன். அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. தேவியை மாமியை உடனே வேலை விட்டு தூக்கிவிட்டார். நான் மீண்டும் பள்ளி படிப்பை தொடர்ந்தேன். தினமும் புதிய உணர்வோடும் வாழ்க்கையை பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதால் மட்டுமல்ல, அவனை பாதுகாத்து வளர்த்து கல்வி கற்று மனிதனாக்குபவன் தான் உண்மையான அம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.